வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் புத்தளம் பேரூராட்சி உட்பட்ட பகுதியில் கனியான்விளை என்ற ஊரில் இந்த மகுடம் ஆட்டம் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மகுட ஆட்டம் என்பது அதுக்கு இன்னொரு பெயர் வந்து கனியான் கூத்து என்று சொல்வார்கள். இந்த மகுட ஆட்டம் எல்லாராலையும் சாதாரணமாக ஆடிவிட முடியாது. இது முறைப்படி கற்றுக்கொண்டால் மட்டுமே தான் இந்த மகுட ஆட்டமானது ஆட முடியும். இது வந்து ரெண்டு பேர் வந்து ஒரு கதை மாதிரி ஒரு ஒரு கோயிலுடைய வரலாறு கதை மாதிரி ஒரு பிரசங்கம் மாதிரி சொல்லுவாங்க. அந்த கதைக்கு ஏற்றவாறு இந்த மகுட ஆட்டமானது ஆடப்படுகிறது. மகுட ஆட்டம் என்பது, அதாவது கனியான் கூத்து என்பது வந்து ஆண்கள் பெண்களாக வேஷம் போட்டு ஆடுறது தான் கனியான் கூத்து இல்லை மகுட ஆட்டம் என்பார்கள். இந்த மகுட ஆட்டம் ஒரு பாரம்பரியமிக்க பழமையான ஒரு கலையாகும். இது வந்து பெரும்பாலும் ஹிந்து கோயில்கள் இந்த விழாக்களில் தான் இந்த பழைய கலைகளை வந்து நம்ம காண முடிகிறது. அதாவது கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், மகுட ஆட்டம் இதெல்லாம் வந்து ஹிந்து கோயிலோட சம்மந்தப்பட்ட ஒரு கலையாகும். அதனால் ஹிந்து கோயிலுக்கும் இந்த கலைக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப், அதாவது ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்கிறது. அதாவது ஹிந்து கோயில்கள் இல்லை என்றால் இந்த கலைகளும் காண முடியாது, அந்த அளவு இருக்கிறது. நம்ம நம்மளுடைய பாரம்பரியமிக்க இந்த கலைகளை பாதுகாக்க வேண்டும். ஸோ இந்த மகுட ஆட்டத்தை நாம் இப்போ பார்ப்போம் வாங்க.
நிகர் என் தான், என் கணவன் தான்.
ஆமா,
எனக்கு தெய்வம்னா அது என் கணவன் தான் வாழணும்.
அப்பதான் வேலைக்கு போயிட்டு ஒழுங்கா வீட்டுக்கு
இன்னொரு பக்கத்து வீட்டு ஆள் கூட என்ன செய்யக்கூடாது, கம்பேர் பண்ணவே கூடாது.
கம்பேர் பண்ண ஆமா,
கணவனே கண் கண்ட தெய்வம்னு சொல்லி வச்சிருக்கிறான் முன்னோர்கள்.
சரிதான்.
சொல்லியிருக்காரா இல்லையா?
ஆமா,
ஆண்களுக்கு தான் ஆயிரம் விரத முறைகள்.
ஆ இருக்கு.
முருகனுக்கு முப்பது நாள், ஐயப்பனுக்கு நாற்பது நாள், குலசக்காரிக்கு இருபத்தோரு நாள் இருக்கக்கூடிய அப்படின்னு அங்கேயும் நீங்க விரதமா மாலையா போட்டு சுத்தினான்.
ஆமா, சரிதான்.
பெண்கள் நீங்க விரதமே இருக்க வேண்டாம்.
ஆமா, என்ன என்ன?
ஒன்னே ஒண்ணு செய்யணும். காலையில எந்திரிச்ச உடனே கணவன் காலை தொட்டு கும்பிட்டுட்டா மட்டும் போறோம்.
அது என்ன இவ்வளவு கஷ்டமான விஷயத்தை சடக்குன்னு சொல்லிட்டீங்களே நீங்க, இப்படி நினைக்காதீங்க.
வேற ஏதாவது சொல்லுங்களேன்.
நம்ம கணவனே கண்கண்ட தெய்வம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
சரிதான்.
காலை எழுந்தவுடன் கணவனுடைய கால்களை எந்த பெண் வணங்கி வருகிறாளோ அவள் இறைவனடி சேர்வது நிச்சயம்.
அப்படி சபாஸ். அப்படி
கணவன் நல்லவரா கெட்டவரா அதெல்லாம் தேவையில்லை.
சரிதான்.
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். இது ரொம்ப நாளா கல்லும் புல்லும் நினைச்சிட்டு இருக்கேன், அப்படிதானே?
ஆமா.
அது கல்லும் கிடையாது புல்லும் கிடையாது.
சரி.
கல்லான் ஆனாலும் கணவன், புல்லான் ஆனாலும் புருஷன்.
ஓகோ. சபாஸ்.
கல்லான்னா கல்வி அறிவு இல்லாதவனாய் இருந்தாலும் அவர் கணவன் தான்.
அப்படி
புல்லான் ஆனாலும் புருஷன். புல்லான்னா அன்பே இல்லாத மிருகத்தனமாய் இருந்தாலும் அவர் தான் புருஷன், வேற வழியே கிடையாது.
ஆமா, அவன் புருஷன்
கழுத்தை நீட்டி வச்சுல மூணு முடிச்சு போட்டாச்சே, ஊருக்கு ஒண்ணு உறவுக்கு ஒண்ணு உத்தமிக்கு ஒண்ணு, அதை மாத்தி அமைக்க முடியாது.
சரிதான். ஆமா, சரிதான். அப்படி
அதனால் என்ன செய்ய வேண்டும்?
என்ன
கணவனை மதித்து வழிபட்டால் போதும். ஆமா, நீ ஈஸியா சொல்லிட்டு தம்பி வரும்போதே ரெண்டு பாட்டில் அடிச்சிருப்பாரு, கூட ரெண்டு பாட்டில சொல்லிட்டு வருவாரு.
சரிதான்.
நீ அவர் காலில் போய் வெளியே சொல்லுதே நினைக்க வேண்டாம்.
ஆ
எந்த தன்மையில இருந்தாலும் கணவனை உங்களால் மாற்ற இயலும்.
அப்படி
பக்கா குடிகாரனையும் சூப்பரா உத்தமனா மாத்த முடியும். பெண்கள் நினைச்சா முடியாதுன்னு இந்த உலகத்துல என்னது கிடையாது, எதுவுமே கிடையாது.
கிடையாது.
ஆவதும் பெண்ணால் அழிவதும் பெண்ணால்.
அறிவதும் பெண். சரிதான்.
சகலமும் உங்க கையில ஒப்படைச்சிட்டோம் நாங்க.
அப்படி
அதனால் ஆண்டவனாக விளங்குகிறானே அந்த சிவனுடைய அனுக்கிரகம் இருக்கும்.
ஆ விளங்குகிறானே.
ஆனால் ஒரு பிள்ளை உண்டு, இருப்பதை வைத்து சிறப்பாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்.
அப்ப ஆமா. சரிதான்.
இல்லாததை நினைத்து வருத்தப்படுவதனால் ஒன்றும் நடக்கப் போவதில்லை.
ஆமா.
இறைவன் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுப்பானா?
ஆ மாட்டான்.
ஏதாவது ஒரு குறைய வச்சிருப்பான்.
சரிதான்.
நம்மளுக்கு குழந்தை இல்லாத குறையை வைத்திருக்கிறான். இது குறையே கிடையாது.
அப்படி
குழந்தை பிறந்தால் வம்ச விருத்தி ஆகும், குழந்தை இல்லையானால் வம்சமே முக்தி ஆகும். மனித வாழ்க்கையே முக்தியை நோக்கி தானே. இந்து மதம் சொல்லக்கூடிய உன்னத பொருள் உங்களுக்கு என்ன?
ஆமா.
இனி பிறவா வரம் வேண்டும்.
அப்படி
அதுக்குதான் கோயில நீங்க தேங்காய் பழமே உடைக்கிறீங்க.
ஆமா.
தேங்காய் உடைக்கிறீங்கன்னா அகங்காரம் என்னும் ஓடுடைந்து அன்பு என்னும் நெறி பிறக்க வேண்டும்.
அப்படி
ஒரு மனிதனுடைய அகங்காரம் எப்போ உடையும்? பக்தி அன்பு என்று குடிகொள்கிறதோ அன்று அகங்காரம் உடைந்து விடும்.
சரிதான்.
அதனால்தான் அன்பே சிவம் என்று உரைத்தான். பழம் ஏன் படைக்கிறீங்க?
என்ன
ஒரு வாழை இன்னொரு வாழை அதுக்கடுத்தால வாழையா தான் வாழையடி வாழையா தான் வரும்.
அப்படி
ஆனா அந்த பழம் மீண்டும் முளைப்பதில்லை, தழைப்பதில்லை, உயிர் வர போவதில்லை.
கிடையாது. ஆமா. ஆமா.
அது எப்படி இறைவன் பாதத்துல போய் சரணடைஞ்சு அங்க உட்கார்ந்துருக்கோ அதே மாதிரி எனக்கு மீண்டும் பிறவி இல்லாத பிறப்பு இல்லாத முக்தி வேணும்னு சொல்லிதான் அந்த பழமே படைச்சிருக்கோம்.
சரி. சபாஸ்.
வரிக்கு ஒரு பழம் நாள் வச்சிருந்தோம். ஏன்னா எத்தனை பேர் இருக்கும் அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு பழம் வச்சு என்ன செய்யணும்?
ஆமா.
முக்தி இறைவனிடம் கேட்கிறோம். இந்து மதத்தினுடைய புனிதமே முக்தி தான்.
ஆமா.
அதனால் நீ அதை நினைத்து வருத்தப்படாதே.
அப்படி
வருத்தப்படுவதற்கு இல்லை மன்னா. ஆனாலும் பிள்ளை இல்லாத குறையானது பெரும் குறையாகவே தெரிகிறது. நீ ஒன்றுக்கு இந்த மஞ்சள் வேண்டாம், ஒரு கோலை விட வேண்டாம், அந்த ஆண்டவன் அமைத்தபடி அணு உலகம் உலகாலும் அந்த சிவனார்
ஆ மனதை வேண்டாம், படவு வேண்டாம், அடி விலகம்மா
சிவனார் வகுத்தபடி
அந்த சிவனார்
சிவனார் வகுத்தபடி
எல்லளவு விலகாதம்மா.
அந்த பிள்ளை எல்லாம் கவலையை வைத்தான் இன்றோடு விட்டு விடு
கவலையது வீடு
ஒரு கண்டரசி சொன்ன வேலை எத்தனையோ பாவங்களை செய்தவர்கள் எல்லாம் பிள்ளை குட்டிகளோடு இருக்கிறார்கள்.
வேலை. ஆ சந்தோஷமாக இருக்கிறார்களே.
என் கண்படவே ஆயிரம் பாவங்களை செய்துவிட்டு அடுக்கடுக்காக பிள்ளைகளையும் பெற்றுக் கொண்டு வருகிறார்கள்.
வருகிறார் வருகிறார்.
நான் ஒரு பாவம் அறியாதவள், ஒரு பிள்ளைக்கும் வழி இல்லாமல் இருக்கிறேன்.
ஒரு பாவமும் செய்யவில்லையே.
அடுக்கடுக்காய் பாவங்களை செய்து அடுக்கடுக்காய் பிள்ளைகளை பெற்று வைத்திருக்கிறார்.
கணக்கில் இரு
ஒரு பாவம் செய்யாதவள் ஒரு பிள்ளைக்கு கூட வழி இல்லாமல் நிற்கிறேனே ஆண்டவன்.
ஆண்டவ பகவானே.
நான் அப்படி என்ன பாவம் செய்தேன்? யாருக்கு நான் தீங்கிழைத்தேன்?
சரிதான்.
எவர் குடியை நான் கெடுத்தேன்?
கெடுத்தேனோ?
நல்லோருடைய குடியை நான் கெடுத்தேனா?
கெடுத்தேனா?
அண்ணன் வந்து வந்தவரை அப்புறமாய் வர சொன்னேனா? பிச்சை என்று வந்தவரை பின்னால் வர சொன்னதுண்டோ மன்னா? அடி அப்பா, அண்டியத்தை அடித்தேனோ, அரசோடு மசூதேனோ, உடைத்தேனோ, உடவர காணவேனோ, பத்தார நல்லதிலே பலசாதி கடந்தேனோ, பத்தாக விற்கும் போது எட்டாக வித்தேனா, நம் பாகத்து சண்டாளியா பச்சியோரம் கொண்டு கொண்டு பாம்பு பிடித்து எறிந்தேனோ, தங்கைக்கு பாலிடாமல் தந்து நான் கொண்டேனோ, பாப்பாடு வைதேனோ, நம் பாப்பாடு வைதேனோ,
அப்பா தேனு தேனோ தேனோ தேனா அதிலே தேனோ தேது தேனா ஆயே சுமை கொண்டேனோ.
அப்படி நல்லவரோட மனுவதைத்தான் அடையாளம் செய்தேனோ, நன்றியோடு செய்தவர்க்கு தாய் இல்ல பிள்ளையரைய தாய் இல்ல தலையட்டி அடித்தேனோ,
இல்லாத பிள்ளைகளை
தாய் இல்ல பிள்ளையரைய
கிளப்பி அடித்தேனோ.
சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, மனம் இருக்கு, மனை இருக்கு, பொன் இருக்கு, பொருள் இருக்கு, சூழ நல்ல அரவணையா சுற்றம் கட்டு மாளிகையா, அவன் மாளிகையும் பொன்னாலே மடப்பள்ளியும் தங்கத்தாலே
மதிகையும் பொன்னாலே
பொன்னாலே
மடப்பொழியும் தங்கத்தாலே.
அவன் கோபுரமும் பொன்னாலே கொடி மரமும் தங்கத்தாலே
கோபுரமும் பொன்னாலே கொடி மரமும் தங்கத்தாலே
மாட நல்ல மாளிகையா கூட நல்ல கோபுரமா
மாட நல்ல மாளிகையா கூட நல்ல கோபுரமா.
ஓராம் படித்தாலமா முப்படிக்கா வேடையா ஈராம் படித்தலமா ராஜசுமா வேடையா மூன்றாம் படித்தலமா மூன்றாம் படித்தலமா முத்துவர்ண சாவடியா
தலமு தலமா தலமா படித்தலமா
மூணாம் படித்தலமா
முத்துவர்ண சாவடியா.
உலகநாள நல்ல படித்தலமா நாகரத்தின மேடையோ அந்த முருகன் அரிசி அவர்கள் ஐந்தாம் படித்தலமா அரங்கரான சாவடிகள்
தலமா படித்தலமா
அது
படித்தலமா
ஒன்பதாம் படித்தலமா ஏழைக்கு வாசாவடி பத்தாம் படித்தலமா பத்தாம் படித்தலமா வலதுமா மேடையேடா பத்தாம் படித்தலமா குதிரை கட்டோ நயனருமா
தலமா குதிரை கட்டும் லயங்களுமா
சாவடி சாவடி முன்னிருப்பு சாவடி
சாவடி சாவடி முன்னேறுக்கும் சாவடிகள்
அவன் மிருகண்ட ரிஷியா அருந்தோதி சொத்து இருக்கு சுகம் இருக்கு மண் இருக்கு மனை இருக்கு பாலோடு மகிழ்ச்சோடு பாலோடு மகிழ்ச்சோடு சீரோடு சிறப்போடு
ஆளோடு மகிழ்ச்சோடு
பாலோடு மகிழ்ச்சோடு
சீரோடு சிறப்போடு
அவன் சிறப்போடு வாழ்ந்து வாரா மன்னராய் வாழ்ந்தாலும் ரிஷியாக வாழ்ந்த வந்தார் பரமசாலைதான் கடையூர் அபிராமி அம்பாள் கொலுவிருக்கும் புண்ணிய சேத்திரம்.
சரிதான் ஸ்தலம்.
அந்த புண்ணிலே மன்னவன் வானில் பிறை வருமோ பௌர்ணமி தோன்றுமோ என்று கேட்டதற்கு ஆமாம் என்று பதில் உரைத்தார் பட்டர்.
அப்படி
அதன் போலே அந்த பட்டருடைய வேண்டுதலுக்கு இணங்கி
ஆ இணங்கி
பிள்ளையில்
இல்லை
போறானா
ஆனா
மொத்தத்திலே மழை பெய்த மொத்தத்திலே மதலையில்லையே மொத்தத்திலே
மன்னனம்ம மலையில்லையே.
வாசலில் மாநிலத்தோர் வருவார்களோ,
குழந்தை இல்லாத வாசலில் குரு முடிவெடுத்தா வருவார்களோ
பிள்ளை இல்லாத வாசலில் பெரியோர்கள் தான் வருவார்களோ என்று அழுது தொழுது ஆறாம் துயரம் கொண்டார்.
வருவார்களோ வருவார்களோ இருக்கிறார்.
என்ன சொல்லுகிறார்?
என்ன
அந்த மன்னாதி மன்னவன் மகுடமுடி தரித்த வேந்தன் ரிஷியாய் வாழ்ந்து சிவனாருக்கு பூஜை பரிகாரங்களை செய்யும் அந்த மிருகண்ட ரிஷியிடம் சொல்லுகிறார், எங்கனவா ராஜமல்லா
என்ன என்ன உரைக்கிறான்? என்ன ராஜமல்லா
எனக்கு வைத்த நல்ல பிராணராஜா
எனக்கு வாய்த்த பிராணநாதா
கொள்ளையில
வாசலிலே
கொள்ளையில ஒரு மரம் ஓர் மரமா உலக உலக காத்து மரம்
அந்த கொள்ளையிலே ஓர் மரம்மா
ஓர் மரம்மா
குலையா மரம்
அந்த குலமுலையா
யமனே
குலத்திலையோ
நான் தாழ்வானே
சாலையிலே
மரம்மா
சாதிக்க
மரம்
சாதிக்க
காயாமல்
சனத்திலையும் தாழ்வான் வேலியிலே ஒரு மரம்
தாழ்வானே மரமும்
காய்ச்சி மரம் நீர் மரம் காயாமல் உலகத்து போனேனோ சாலையிலே ஒரு மரம் சாதிக்காய் மரம் சாதிக்காயோ காயாமலே சனத்திலையும் நான் தாழ்வானே
மரம் காயாமல் தாழ்வானே மரமா மரம் கயவனே
காயாமலே.
இளையும் தாழ்வானே.
காலனுக்கும் காலனையா, காலனுக்கும் காலனையா, காலனையா, ஆதாளி போட்டு வாராணி போட்டு வாரா.
கலனுக்கு கலனையா, கலனுக்கு கலனையா,
காலனையா
அதாடி போட்டு வரா, அதாடி போட்டு வரா. ஏ
உனக்கு பொன்னாட
சாமி
திருநீர்கால் தீர்த்து
தீராத நோய்களை தான், தீராத நோய்களை தான் திருநீற்றம் தீர்த்து வைப்பா, திருநீற்றம் தீர்த்து வைப்பா.
காலசுவாமி அவன் மாறாத நோய்களை தான் மஞ்சளை தான் மாற்றி வைப்பான்.
மராத நோய்களை மஞ்சள் நோய்கள் மாற்றிடுவா.
ஆதாளியே
ஓடுவாரு
ஓடுவான
அவர் அதாளி போடுவாரா.
காலசுவாமி ஓடுவார.
அடங்காத கலசுவாமி.
அவன்
முன்புறத்து சுண்டலிலே முகுனியல்ல சரமா,
பிரம்மனோட அச்சரமும்
முன்புறத்து சுண்டலில பிரம்மனோட சரமா.
அச்சரத்தில்
மாட்டி
காலசுவாமி அதாளியே போடுவார.
அவர் அச்சரத்தில் கச்சை மாட்டி
கச்சை வாட்டியே.
அகாலி போடுவாரா. ஏ.